பண்ணிட்டேன்.
ஃபோன் பண்ணியிருந்தா வந்து பண்ணலாம். வடை போட வரோம்.
மாஸ்டர், வடை மாஸ்டர் ஸ்பெஷலிஸ்ட்.
ஆரம்பிச்சு இந்த பக்கமே ஆரம்பிங்க, அங்கே போயிடாதீங்க.
இந்த பக்கம்.
அங்கே போயிடுச்சு.
தெரியல, யாரோ எடுக்கிறாரு. ஐயா, இன்னைக்கு குணசீலன் ராஜலிங்கம் அப்படின்றவருடைய பிறந்த நாள். அவங்க தான் இன்னைக்கு மார்னிங் பொங்கல் உணவு கொடுக்குறாங்க. அவர் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நமச்சிவாய்.
சிவா திருச்சிற்றம்பலம். சுடுது சுடுது சுடுது.
எதிர்பார்க்காம
நம சிவாய்.
அதில் சட்டி அதில் விட்டாங்க.
வாங்கிக்கோங்க.
தேவைக்கு தகுந்தபடி வச்சுக்கோங்க. போதும், கொஞ்சம்.
நிறைய வாங்கிக்கோங்க.
போதும்.
சரி சரிங்க. சிவாய நம. போதுங்களா? ரொம்ப சுடுது சாமி, கரண்டி தொடவே முடியல. சிவாய நம. போதுங்களா? நம சிவாய. சாப்பிடுங்க. வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா. சிவாய நம.
நான் பிடிச்சிக்கிறேன், இது சூடு தாங்கல.
போதுமா? பொங்கல் போதுங்களா?
போதும் போதும் போதும். ஆ, போதும்.
கரண்டி இரண்டு எல்லாம் சுடுது, ஒன்றும் பண்ண முடியல. நம சிவாய.
போதும் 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 போதும்.
ஒரு கரண்டியா? அதான் அதான் ரொம்ப சூடாக இருக்கு. சாப்பிடுங்க, பொங்கல் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும். சுட சுட. சிவாய நம.
நல்லா இருக்கு.
பிடிங்க பிடிங்க, மேலே பிடிங்க. சுடாமல் கடி இங்கே கீழே பிடிக்காதீங்க, சுட மேலே பிடிங்க.
ஆ
பிளாஸ்டிக் சாம இது எடுத்துன்னு வராதீங்க சாமி. ஏன்னா இவ்வளோ கொதி கொதி குடிக்கிறோம், பிளாஸ்டிக்கில் கொடுத்து அது அது உடம்புக்கு அது நாளடைவில் அதனுடைய எஃபெக்ட் கொஞ்சம் தெரியும்.
அந்த டப்பாவே வந்துடும்.
சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேன்.
அப்புறம் அந்த டப்பாவே வந்துடும்.
சிவாய நம.
திடீர்னு நடக்குது நமக்கு.
ஆ, போ போ போ.
கொஞ்சமா கொஞ்சமா.
சரிண்ணா சார். சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. கொஞ்சம் டக்குன்னு வந்துடணும், அடுத்த போய் இடத்துல போய் நான் சூடாக கொடுக்கணும்ல. இல்லை இல்லை, இவருக்கு கொடுக்கணும்னு வந்தேன், நீங்கள் வரீங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணுறேன்.
சிவா சிவா
சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. சிவாய நம. சாப்பிட்டு வரீங்களா? போயிட்டு வந்துடலாம். நம சிவாய். ஃபுல்லாக கொதிக்குது கொதிக்குது, அப்படியே மேலே பிடிச்சிக்கோங்க.
போம் போம்.
இருங்க இருங்க, காமிங்க.
நல்ல
ம்.
காய் அள்ளி போடுங்க. கீழே அடியில் காய் இல்லையா?
நல்லா தள்ளி போட்டுருங்க,
ஆ கீழே.
எந்த ஒரு குறையும் இருக்காது.
ஆ போதும் போதும்.
நம சிவாய். திருப்தியாக சாப்பிடுங்க.
சாம்பார்
நம சிவாய். கொடுங்க தாத்தா.
சரி போதும் சார், அதே போதும்.
சாம்பார்
அதே
நம சிவாய். சிவா திருச்சிற்றம்பலம்.
ரெண்டு பேர்
எங்க ஆளை காணா?
கோயில் பூஜைக்கு போயிடும், 12 மணி ஆயிடும்.
ஓ
நவசக்தி நாள்.
சரி சரி சரி.
ரெண்டு பேர்
ரொம்ப சுடுது பார்த்துக்கோங்க.
அப்பா அப்பா
அது மேலே வச்சுக்கோங்க, மேலே வச்சுக்கோங்க, மேலே வச்சுக்கோங்க.
அப்பா யாரோ பூஜா.
இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, பத்தாது. இல்லை இதில் ஊற்றிடுறேன், வாங்கிக்கோங்க. பொங்கலில் ஊற்றிடுறேன், பொங்கலில் மேலே ஊற்றிடுறேன், ஊற்றிடுறேன்.
மூடி இருக்கு.
இதில் வாங்கிக்கோ,
அப்பா
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊறிடும்.
அப்பா அப்பா யாரோ பூஜா இருக்கு.
அப்புறம் சரியாக போயிடும். அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சரி.
அப்பா யாரோ பூஜா இருக்கு.
சாப்பிட்டா திருப்தியாக சாப்பிடணும்.
அப்பா அப்பா
போதும்.
அப்பா அங்க பாருப்பா.
தரம் பயிர் பண்ணி. நம சிவாய்.
போய் எனக்கு கேட்கல. கீழே பூஜா இருக்க யாருக்கும்.
நம சிவாய். சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. சாம்பார் அதிலே போட்டுருவா.
சாம்பார்
இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க சாமி.
கொஞ்சம்
ஏன்னா ஒரு சில்வர் கப்பாக யூஸ் பண்ணுங்க. அவ்வளோ கொதிக்குது இல்லை, கெமிக்கல் ரியாக்ஷன் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லை. சுட சுட கொடுக்குறோம். என்ன சாமி,
எவ்வளோ வேணா வாங்கி சாப்பிடுங்க.
இருங்க இருங்க இருங்க.
வயிற்றுக்கு சாப்பிடுவோம்,
நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் எதையும் குறைச்சோம்.
வயிற்றுக்கு சாப்பிடுவோம்.
நாங்கள் நின்று வாங்கிட்டு போயிடுவோம்.
அதுதான் அடியார்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோம்.
நீங்கள் வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு
ஆ வயிற்றுக்கு
சாம்பார் மட்டும் நான் வாங்க.
எவ்வளோ வேணுமோ உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ வாங்கிக்கோங்க சாமி.
உங்களுக்கு எவ்வளோ வேணும் வாங்கிக்கோங்க.
அவ்வளோதான்.
அவர் நம்மகிட்ட எப்பயுமே காமெடி பண்ணுவாங்க.
சந்தோஷமா இருங்க, அவ்வளோதான்.
ஆமாங்க, நமக்கு சந்தோஷமா வயிறு நிறைய சாப்பிட்றதான ஐயா அன்னதானம் கொடுக்குறாங்க.
டப்பா வாங்க, கொஞ்சம் கிட்ட எடுத்து போங்க. இங்கே நின்னா எப்படி ஊற்றுவாரு?
இருட்டு இருங்க, விரட்டாதீங்க அவரை. அதில் கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
ஆ போதுங்க போதுங்க.
அவ்வளோதான். நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க.
இல்லை, அவர் காது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால அவருடைய போய் கிண்டிக்கிட்டே இருக்கு. ஒரே சிந்தனையில் இருப்பார் போட்டு மனசு. போதும் போதும், நினச்சியும் போதும்.
சிவாயம். வாங்க சார். சிவாய நம தான் கொடுக்குறாரு. அவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவாய நம சாமி. சரி சார். சாம்பார் தனியாக கொடுத்துருங்க. வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
இன்றைய உணவு குணசீலன் ராஜலிங்கன்றவர் கொடுக்குறாரு. உணவு கொடுக்குறவர் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கட்டும், அவர் குடும்பம் பெருகட்டும், இன்னும் இது போல பல தர்மங்களை செய்யட்டும்.
சந்தோஷம்.
என்ன பொங்கலா?
உங்க வாழ்த்துக்கு நன்றி.
பொங்கலா?
ஆமா.
கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க. இது பார்த்துட்டீங்களா?
இருக்கு இருக்கு.
கொஞ்சமா போதும்.
நம சிவாய். சாப்பிடுங்க.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
ஆ சரி.
போறீங்க. ஓம் நமச்சிவாய்.
சாப்பிடுங்க.
ஆ சரி, போதும்.
நம சிவாய. சாப்பிடுங்க.
போதும்.
வாங்க. சிவாய நம. கொடுங்க ஐயா. எங்க பிளேட்டு? எந்திரிச்சு வந்தீங்களா? பிளேட் ஒன்றும் ரூம் விட்டு வெளியே வரலையா?
கொஞ்சம் போடுங்க.
உங்களுக்கு பிளேட்டில் கொடுவா?
இல்லை.
கொடுங்க, கொடுங்க. நம சிவாய.
எனக்கு கொஞ்சமாக போடுங்க. ஆ போதும் சாமி.
நம சிவாய. கொடுங்க ஐயா.
வரம்பு.
சாம்பார் நிறைய ஊற்றி விடுங்க ஃபுல்லாக.
சிவாய.
என்ன வேணும்? வாங்கிட்டு போனீங்களா? இது யாருக்கு? எந்த அம்மாவுக்கு? அவங்களுக்கெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு ஒன்றா வாங்கிக்கோ. லிங்கன்றவர் தான் கொடுக்குறாரு. உணவு கொடுக்குறவர் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஐயா போதும் ஐயா, கொஞ்சமா வைங்க, கொஞ்சமா போதும் ஐயா. ஒரு நியூஸ் வந்துச்சு, அதான் அவருக்கு நியூஸ் வந்துச்சு, அதான் அப்படியே நின்றாச்சு.
அப்படிங்களா? சந்தோஷம்.
இன்னும் கொஞ்சம்.
நம சிவாய. கொடுங்க, கொடுங்க.
போதும் போதும்.
நம சிவாய. வாங்க சாமி. போதுமா? திருப்தியா சாப்பிடு. சாமின்றது.
சிவாய நமச்சிவாய போதும் புண்ணிய நமச்சிவாய அருணாச்சலாய நம அப்பனே நமச்சிவாய நமச்சிவாய போதும் நமச்சிவாய.
இந்தாங்க. சாம்பார் வாங்கிக்கோங்க. சாம்பார் நிறைவா ஊற்றுங்க சார். சிவாய நம. வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
நம சிவாய.
ஓகே, அவ்வளோ. சாம்பார் இங்கே இருக்கு.
சாமி, இப்போ நம்ம அந்த விநாயகர் கோயில் ஆரம்பிக்கிறோமே, அங்கே நிப்பாங்க போய் உங்களுக்கு வருமா சாப்பாடு? யோசிச்சு பாருங்க. சாமி பொங்கல். வாங்கிக்கோ. நம சிவாய. வாங்கிக்கோங்க. போலாம்.
தட்டு எடுத்துட்டு வரல தாத்தா.
கொடுங்கம்மா. அம்மா, இன்னைக்கு குணாலன் ராஜலிங்கம் அவருடைய பிறந்த நாளுக்கு தான் உணவு கொடுக்குறாரு. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
கொஞ்சம்.
நம சிவாய. சாப்பிடுங்க.
சாமி.
அப்போ இப்போ திறங்க. அவ்வளோதான்.